நாம் மனம் உவந்து நாம் முழு மனதாக ஆசைப்படும் போது, தேவனிடம் நாம் செய்த எல்லா தவறுகளையும் முழுமையாக சொல்லி அறிக்கை பண்ணும்போது நிச்சயமாக அவர் இரக்கம் செய்கிறவராக, மனதுருகிற தேவனாக நம் மத்தியில நம்முடைய வாழ்க்கையில எழுந்தருளுகிற தேவனாக வெளிப்படுவார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அவர் பாவத்தை மன்னிக்கிற தேவனாக, இரக்கம் செய்கிறவராக, மனதுருக்கம் உள்ளவராக, நம்முடைய வாழ்க்கையில எழுந்தருளுகிற தேவனாக மாத்திரம் இல்லாம கர்த்தர் நீதி செய்வார். நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்றும் தேவன் சொல்லி இருக்கிறார். இந்த வசனத்துல மனம் இறங்குகிற தேவன், மனதுருக்கம் உள்ள தேவன் என்று நாம் பார்த்தோம். அதே தேவன் நீதி செய்கிற தேவனாகவும் நம் மத்தியில வெளிப்படுவார். நம் பாவத்தை மன்னிக்கிற தேவன். இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கிறது கர்த்தர் நீதி செய்கிற தேவன் என்று. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, என்னுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் நான் செய்து